அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து உலகையும் படைத்து பரிபாலித்து அதை சரிவர ஒழுங்குபடுத்தி ஆளுகின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் அவருடைய தோழர்களின் மீதும் இன்னும் நம் மீதும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது இன்றைய காலகட்டத்தில் மனிதனுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்த்தோன்னா, மனிதன் தன்னுடைய சிந்தனையே அற்றவனாக தான் இருக்கான். எந்த அளவுக்கு சொன்னால், அல்லாஹ் ஒரு மனுஷனுடைய உடம்புல பல விதமான, அதாவது இன்னைக்கு பல டாக்டர்ஸும் சரி, பல அறிவியல் அறிஞர்களும் சரி, நம்பவே முடியாத அளவுக்கு தன்னுடைய உடம்புடைய உறுப்புக்களை அல்லாஹ் நம்மளுக்கு படைச்சிருக்கான். அதில் முதலிடத்தை வகிக்கிறது மனிதனுடைய மூளை. அந்த மூளைக்கு ஏகப்பட்ட செல்கள் இருக்குது அந்த மூளையில். அப்படிப்பட்ட அந்த மூளையில் அப்படி அந்த ஒரு செல்லை ஒரு மணல் அளவுக்கு அதை மாற்றணும்னா 1,00,000 லாரி தேவைப்படும். அந்த மூளையில் இருக்கிற செல்லை நம்ம ஒரு மணல் துகள் அளவுக்கு நம்ம அதை மாற்றணும்னு நினச்சா 1,00,000 லாரி தேவை. அதேமாரி அதில் 1600 கிலோமீட்டர் அளவுக்கு நியூட்ரானுடைய நீளம் இருக்குது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் மூளையிலிருந்து வரக்கூடிய செய்தி, தன்னுடைய மூளையிலிருந்து வரக்கூடிய செய்தி ஒரு வினாடிக்கு 1000த்துக்கு மடங்களுக்கு நம்முடைய உடம்புல பாஸ் ஆகுது. ஒரு வினாடிக்கு 1000 மடங்கு. இப்படிப்பட்ட இந்த மூளையில மனிதனுடைய செயல்பாடுகள் அனைத்துமே அதில் தான். இவ்வளோ செயல்பாடுகளை அதில் வச்சுட்டு இதில் ஒரு உங்களுக்கு புரியாம சொன்னால், ஒரு டான்ஸுக்கு, அதாவது ஒரு நடனமாக மனிதனுடைய சிந்திப்பு இருக்குது. மனிதனுடைய சிந்திப்பு இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இதில் ஒரு மனிதனுடைய சிந்திப்பு இதில் தான் இருக்குது. ஆனால் அல்லாஹ் இவ்வளோ விஷயங்களை படைச்சி இவ்வளோ விஷயங்களை அதில் கொண்டு வர்றதுக்காக எதுக்குன்னா மனிதனுடைய சிந்திப்பு சரியானதாக இருக்கணும்.
மனிதனுடைய சிந்திப்பு சரியானதாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பார்க்குறப்போ மனிதன் எப்படி அதை சிந்திக்கிறான், அதை எப்படி மனசுக்குள்ளே நிறுத்துறான்றதை நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா அதை இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு சந்தேகத்தை தான் நம்ம மனசுக்குள்ளே எழுப்புது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலேயே ஏகப்பட்ட பேர், அதாவது எப்படின்னு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூடர்கள் நிறைந்த ஒரு உலகமாகவே அது கருதப்பட்டது. அந்த காலகட்டத்தில் ஒரு மூடர்கள் நிறைந்த ஒரு உலகமாகவே அது கருதப்பட்டது. எப்படி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு கர்ப்பிணி பெண் அந்த தெருவில் நடந்து போனாங்கன்னா, ஒரு கர்ப்பிணி பெண் அந்த தெருவில் நடந்து போனாங்கன்னா ஒரு கூட்டத்தார் ஒரு சைடு இருப்பாங்க, இன்னொரு கூட்டத்தார் இன்னொரு சைடு உட்காந்துக்கிட்டு அந்த பெண்ணின் வயிற்றில் இருப்பது ஆண், இல்லை அந்த பெண்ணின் வயிற்றில் இருப்பது பெண் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேர்கள வாக்குவாதத்தில் அந்த பெண்ணுடைய வயிற்றை கிழித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மூடர்களாக இருந்த காலம். எந்த ஒரு சயின்ஸ் டெவலப்மெண்ட்ஸும் கிடையாது, எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும், டைம் கொஞ்சம் கொடுக்கப்படுறதுல இந்த ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது மண்ணில் ஒரு மனிதனோட உடல் உக்கி போய் அவன் அல்லாஹ்வால திருப்பி எழுப்பப்படுவானா? மண்ணில் அவனை புதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவன் உக்கி மறைஞ்சு எறிஞ்சு போயிட்டான், அவனால் உரிமை இருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அல்லாஹ் அதுக்கு குரானில் அதுக்கு ஒரு இதுவான ஒரு குரான் வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். நபியே, நீர் கூறுவீராக, அவர்கள் கல்லாகவும் இரும்பாகவும் மாறினாலும் சரி, இல்லை இதைவிட பெரியதாக ஒரு வேறொரு படைப்பாக அவர்கள் உருவாக்கினாலும் அவர்களை நான் உயிர்த்தெழுப்புவேன், அவர்களை நான் உயிர்த்தெழுப்புவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அல்லாஹ் வந்து எதையும் குரானில் ஒரு சொல்லப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நிரூபணம் உடையது. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் அந்த குரானை தன்னோட கையேடில் வச்சு பார்க்குறாங்க. அதான் மனிதனுடைய மூளையோட சிந்திப்புக்கு ஒத்து வச்சு பார்க்குறாங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேள்விக்கு ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதாவது இந்த 20ஆம் நூற்றாண்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டுபிடிப்பும், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 1450 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு விஷயம் நிரூபிக்கப்பட்டுடுச்சு. அதை இன்னைக்கு தான் அதிகாரப்பூர்வமாகவும் ஆதாரப்பூர்வமாகவும் இன்னைக்கு விஷயங்கள் நிறைய உள்ள எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மனிதனுடைய சிந்திப்பு இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. நிறைய விஷயங்கள் அவனுக்கு தெரியும், எந்த விஷயங்களும் அவனுக்கு தெரியாம கிடையாது. அதாவது அவன் வந்து அல்லாஹ்வுடைய சத்தியமான அந்த மறுமை வாழ்க்கையை அவன் நம்புறது கிடையாது. அந்த மறுமை வாழ்க்கையை அவன் நம்புறது கிடையாது. அந்த மறுமை வாழ்க்கையை பற்றி அவன் சிந்திக்கிறது கிடையாது. மறுமை வாழ்க்கையை பற்றி அவன் சிந்திக்கிறது இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதுதான் ஒரு வாழ்க்கை, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு வாழ்க்கையும் கிடையாது, இதுல வந்து நம்ம எதுவுமே பண்ண போகிறதும் கிடையாது.
அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் இதே கோட்பாட்டில் தான் இருக்காங்க. இந்த ஒரு வாழ்க்கை மட்டும்தான், இதுக்கப்புறம் எந்த ஒரு கோட்பாடும் கிடையாது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுமே அதே கோட்பாட்டில் தான் இருக்காங்க. இது அல்ல உங்களுடைய அறிவியல் திறனுடைய இதை ஒப்பிட்டு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்றது தான் இந்த வசனத்தை சொல்கிறப்போ சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு நிகழ்ச்சியுமே இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1900 ஆண்டுகளுக்கு முன்பு பாம்பாய் ஹெர்குலிஸ் என்று சொல்லிட்டு ரெண்டு நகரம் இருக்குது. அந்த ரெண்டு நகரம் இன்னைக்கு அந்த நகரம் கிடையாது. இந்த ஜென்ரேஷன் அந்த நகரம் கிடையாது. நகரம் அதை டோட்டலாக அழிக்கப்பட்டுடுச்சு. அந்த ரெண்டு நகரம் மவுண்ட் விஸ்வாஸ் அப்படின்னு சொல்லிட்ட ஒரு எரிமலை, மவுண்ட் விஸ்வாஸ்ன்னு சொல்கிற ஒரு எரிமலை, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ மில்லியன் ஆண்டுகள் அது அமைதியாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ 1900 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த எரிமலை வெடிச்சு சிதறுது. அந்த எரிமலை வெடிச்சு சிதறுது. அந்த எரிமலை வெடிச்சு சிதறின உடனே அங்கே இருந்த கிட்டத்தட்ட அதோடைய சுற்று வட்டாரத்தில் மனிதர்கள் என்ன ஆனாங்க, அந்த இடத்துல இருந்த மனிதர்கள் நிலைமை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கண்டே பிடிக்க முடியல, கண்டே பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் 1738வது வருஷத்தில் அதை அகழ்வாராய்ச்சியாளர்கள் அதை ஆராய்ச்சி பண்ண உள்ள நுழையிறாங்க. அப்போ அவங்க கிட்டத்தட்ட 16 அடுக்கு உள்ள மண் உடைய அடுக்குகளாக அவங்க புதைக்கப்பட்டிருந்தாங்க. 16 அடுக்கு உள்ள மண் இதுவால் புதைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க எப்படி அவங்களோட உடல் கண்டெடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா, கல் உருவங்களாக அவங்களுடைய உருவங்கள் எடுக்கப்பட்டது. கல் உருவங்களாக அவங்களுடைய உடல் அதுல இருந்து தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போ மனிதன் கல்லாக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்கிட்ட ஒரு கேள்வி எழும்புது. அப்போ அவங்க வந்தது கல்லாக முடியும். எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அல்லாஹ் வந்து எதுவுமே உதாரணமாக கூட இல்லாத விஷயத்த அல்லாஹ் சொல்ல மாட்டான். நீங்கள் கல்லாக கூட மாறுங்க, நான் உங்களை உயிர்த்தெழுப்புவேன் அப்படின்னு அல்லாஹ் இது இல்லாத உதாரணமாக சொல்ல மாட்டான். அப்போ மனிதன் கல்லாக முடியுமானா முடியும். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, மண்ணில் இருக்க தாது பொருட்கள், அதாவது ஒரு மனிதன் ஒரு அல்லது ஒரு மரமோ அந்த இடத்துல மரணிச்சு கீழே விழுந்துட்டாங்கன்னா, மரணிச்சு அந்த இடத்துல கீழே விழுந்துட்டாங்கன்னா அங்கே உள்ள தாது பொருட்கள், அதாவது சிலிக்கா, கார்பனேட், கால்சியம், இரும்பு தாது பொருட்கள், இவையெல்லாம் சிலிக்கான் ஒரு தண்ணி, அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா சிலிக்கா வந்து தன்னோட உடம்புல இருக்கிற தண்ணி அது உறிஞ்சிடும். தன்னை உடம்புல இருக்கிற அந்த தண்ணியை உறிஞ்சிட்டு அந்த இடத்துல உள்ள சத்துக்களை தன்னோட உடம்போட செல்லுக்களை அது புகுத்திடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு இரும்புல ஒரு மனுஷன் மாட்டிக்கிட்டு அப்படியே அவன் செட் ஆயிட்டானா அந்த இரும்புடைய தாது பொருட்கள் அனைத்துமே அவனுடைய செல்ல புகுந்துரும்.
அவனுடைய இரும்பு இதுக்குள்ள அதுக்குள்ள புகுந்துரும். இதே மாதிரி தான் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் ஒரு போர் நடந்துச்சு. அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் ஒரு போர் நடந்துச்சு. அதில் B-150 ஒரு விமானம் ஒரு வியட்நாம் என்ற ஒரு மலைப்பகுதியில் இடித்து ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. அதிலிருந்து விமானிகள், அதிலிருந்த போருக்கு இதுங்க அவங்க என்ன ஆனாங்கன்ற ஒரு காணாமல் போனோட லிஸ்ட்டில் அவங்கள சேர்த்துட்டாங்க. அவங்க எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள போய் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறப்போ அவங்களுடைய உடம்புல ஒரு நீல கலரில் ஒரு விதமான ரசாயனம் பூசப்பட்ட மாதிரி நீல கலரில் அவங்க உடம்புல இருந்தது. எல்லாரும் என்ன நினச்சிருந்தாங்கன்னா, அவங்க ஏதாவது அந்த டைமில் ஏதோ ஒரு சாயங்களை பூசி இருக்கணும், ஏதாவது எதிரிகள்கிட்ட மாட்டி இருக்கப்போ அவங்க ஏதாவது ஒரு சாயங்களை பூசி இருக்கணும் அப்படின்னு இவங்க நினச்சாங்க. ஆனால் அது உண்மை இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டது. எந்த அளவுக்கு உண்மைன்னு கேட்டாங்கன்னா, இது சாயம் என்றால் இது இன்னும், அதாவது வந்து இன்னமும் அந்த உடல் பாதுகாக்கப்பட்டு இருக்கு. இத்தாலியில் மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக அந்த கல் மனிதர்களையும் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் அந்த சுற்றுலா இதுக்கு போயிட்டு வராங்க. அப்போ அதில் தான் தெரிஞ்சது, அந்த சிலிக்கா என்ற அந்த தாது பொருள் ஒரு வேதி மாற்றம் உடம்புல ஆகி அந்த வேதி மாற்றத்திலிருந்து அந்த நீர் உடம்புகிற எல்லா நீரையும் அதை உறிஞ்சி எடுத்து இதற்கான தாது பொருட்களை உள்ளே செலுத்தி, இரும்பு தாதுக்களை எல்லாம் உள்ளே செலுத்தி அது மேலே இருக்கிற ஒரு நீல நிறத்தாலான ஒரு படிமத்தை மேலே உருவாக்குது. மனிதனோட உடம்பு மேலே ஒரு நீல நிறத்தான ஒரு படிமத்தை வருது. அது ஒரு கல் போன்ற ஒரு வடிவத்தையே அது அமைஞ்சிருக்கு. இதைத்தான் அல்லாஹ் 1450 வருஷம் அவர்கள் கல்லாக இருந்தாலும் சரி, இரும்பாக இருந்தாலும் சரி, வேறொரு படைப்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் நான் உயிர்ப்பித்து எழுப்புவேன். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான், அவங்க இரும்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் கல்லாக இருந்தாலும் சரி, வேறொரு படைப்பாக இருந்தாலும் சரி, நான் அவர்களை உயிர்ப்பித்து எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ கல்லாக மனிதர்கள் ஆக போறான்னு பார்த்தாச்சு, இரும்பாக மனிதர்கள் இருப்பாங்கன்னு பார்த்தாச்சு. வேறொரு படைப்புனா அது என்ன படைப்பு? இன்னைக்கு ஜப்பான்ல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய ஜின்னையும் வாட்டர் பேட்ச் 40 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜின்னை, அதாவது வாட்டரில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவுடைய ஜின்னையும் வச்சு ஒரு மனுஷனை உருவாக்குறது. ஒரு மனுஷனை உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த மனுஷனை அங்கே அந்த பாக்டீரியாவும் அந்த ஜின்னையும் கலந்து அந்த ஒரு மனிதனை உருவாக்கிட்டாங்கன்னா அந்த மனிதனை சாதாரணத்தில் அவனை அந்த மனிதனை அழிக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தட்பவெட்ப நிலையாக இருந்தாலும் சரி, அவனால் அந்த இடத்துல உயிர் வாழ முடியும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒருவனை நீங்கள் உருவாக்கினாலும் அவரை நான் உயிர்த்தெழுப்பேன்னு அல்லாஹ் சொல்கிறான்.
அப்போது இதுக்கும் மனிதனோட மூளைக்கு என்ன நீங்கள் சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, மனிதனோட மூளைக்கு எதுவும் சம்மந்தப்பட்டது தான். எந்த அளவுக்கு சொன்னால், அப்போது இன்னைக்கு எவ்வளோ டெக்னாலஜியில் வளர்ந்துருந்தாலும் சரி, எவ்வளோ டெக்னாலஜிக்குள்ளே நம்ம இருந்தாலும் சரி, பெரியார் அவர்களும் சொல்லியிருக்காங்க, யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, எந்த புக்கில் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, ஏன் நானே சொல்லியிருந்தாலும் சரி, உன்னுடைய சுய புத்தியை நீ நம்பு, உன்னுடைய பொது அறிவை நீ நம்பு. அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் அது. நம்மளோட அறிவும் சரி, நம்மளுடைய அந்த பொது சிந்தனையும் சரி, அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். அதுக்காகத்தானே அல்லாஹ் இவ்வளோ பெரிய அத்தாட்சிகளும் சரி, அல்லாஹ் இவ்வளோ பெரிய மிராக்கல்ஸும் சரி, எல்லாத்துக்கும் நம்ம எல்லாமே எப்படின்னு நினைக்கிறோம், ஒரு கட்டுக்கோப்பாக நினைச்சோன்னு பார்த்தீங்கன்னா அது கட்டுக்கோப்பாக தான் தெரியும். ஒரு சட்டத்திட்டமாக பார்த்தீங்கன்னா அது சட்டத்திட்டமாக தான் தெரியும். இதை நாம் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நாம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த சிந்திப்பு இப்படிப்பட்ட ஒரு சிந்திப்பாக தான் இருக்கணும். அப்போ ஒரு மறுமை வாழ்க்கை அல்லாஹ் சத்தியம் செஞ்சிருக்கான். உங்கள் மறுமை நாளின் மீது சத்தியமாக, அல்லாஹ் உங்கள் மறுமை நாளின் மீது சத்தியம். அப்போது நாம் இந்த வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியங்களை நம்ம நினச்சி பார்க்கணும். இதை நிறைய பேர் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்றது தப்பிச்சுக்கிறாங்க. இது மனசுக்கும் மூளைக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, மூளைக்கு வலியை உணரக்கூடிய தன்மை மூளைக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நரம்பே மூளைக்கு கிடையாது. மூளையை வலிக்கக்கூடிய தன்மை மூளைக்கே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்கல் பண்ணும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சுயநிலையில் இருக்கும்போதே அதோடைய மூளையோட ஆப்ரேஷன் டாக்டர்ஸ்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் அதையே காரணங்கள் சொல்லி, நான் நல்லா தான் சிந்திக்கிறேன், ஆனால் என் மனசு என்ன அதை சிந்திக்க விட மாட்டுது, என் மனசு அதை வழிநடத்த விட மாட்டுது அப்படின்னு இப்படி சொல்லி நிறைய பேர் தப்பிச்சும் தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் மனிதருக்கும் அழிவு உண்டு, சிந்தனைக்குமே அழிவு கிடையாது. மனசுக்கு அழிவு உண்டு, ஆனால் சிந்தனைக்கு அழிவு கிடையாது. அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தாலே நம்மளுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். அதனால் நம்மளுக்கு ஒரு மறுமைன்னு ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு இருக்குது. அந்த மறுமை வாழ்க்கை எப்படி இருக்குன்றத நம்மளுடைய வாழ்க்கைக்கான டெஸ்ட்டு தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்றன்றதோட சிந்தனை அழியவே அழியாது. இந்த மறுமை வாழ்க்கை நம்ம எப்படி வாழ போகிறோம், நம்மளுடைய சிந்தனைகள் எப்படி, நம்ம சிந்தனைகள் எப்படி இருந்துச்சுன்ற அந்த இது அழிய போகிறதே கிடையாது. அந்த சிந்தனைக்கு எப்பவுமே ஒரு வலிமை இருக்குது. அந்த சிந்தனைக்கும் அல்லாஹ் இடத்துல பதில் சொல்ல வேண்டிய நிலைமையும் நம்மளுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையோடு நம்ம வாழணும். அப்படிப்பட்ட மறுமை வாழ்க்கைக்கு நம்ம தயாராகணும். இன்றைக்கி காலகட்டத்தில் முன்னாடி அவங்க பேசுகிறப்போ சொன்னாங்க, உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. இதற்கெல்லாம் காரணம் பல அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பல பணம் உள்ள பணக்காரர்களாக இருக்கட்டும், பல இதுவாக இருக்கட்டும், ஒரு காலகட்டத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோன்னா இந்த நிலைமை இல்லையே.
200 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா, இந்த வருடங்கள் 200 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் நம்ம போனோம்? சுதந்திரத்திற்கு முன்பு இந்த நிலைமை கிடையாது. 1947க்கு முன்னாடி இந்த நிலைமைகள் இருந்ததா பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு, அதாவது மக்கள் படும் துயரங்களும் சரி, மக்கள் படும் விபரீதங்களும் சரி, மக்கள் எதிர்பார்க்கிற விஷயங்களும் சரி, 1947க்கு முன்னாடி இந்த விஷயங்கள் நடக்கவே இல்லையே. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய சிந்திப்பு குறைஞ்சது தான் காரணம். மக்களுடைய சிந்திப்பு குறைஞ்சிடுச்சு, மக்களுடைய சிந்திப்பாற்றல் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. யார் என்ன சொல்கிறாங்களோ அதை ஒரு விஷயமா பேசலாம். இன்னைக்கு ஒரு வாரம் இது, இன்னைக்கு இந்த டாபிக் போகிறோம், இந்த ஒரு வாரம் இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஓட்டிடலான்னு தான் மக்களுடைய சிந்தனை இன்னைக்கு மீடியாக்கள் தக்க வச்சுட்டாங்க. ஒரு விஷயத்தை நம்ம மக்களுடைய சிந்தனையை மாற்றணும்னா அது ஈஸியாக நீங்கள் மக்களுடைய சிந்தனையில மாற்றலாம். ஒரு வாரம் ஒரு நியூஸை தொடர்ந்து போட்டோன்னா அது மக்கள் இடத்துல பேசுகிறாங்க. இன்னைக்கு மக்களும் அது மாதிரி தான் மாறிட்டாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆண்டுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் நடந்தது. ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் இல்லை. இப்போ இது கரண்ட்டாக இந்த கருப்பு பணம் எடுத்துகிற இந்த விஷயம் கரண்ட்டாக நடந்துருக்கு. ஆனால் அது கருப்பு பணம் வெளியே எடுத்துறதுக்காக செய்யப்பட்ட விஷயமே கிடையாது. அது கருப்பு பணத்தை வெளியே எடுத்து வர்றதுக்கான விஷயங்களாகவே அது செய்யப்படவே இல்லை. மக்களும் அந்த அறியாமல தான் இருக்காங்க. இவங்க கருப்பு பணத்தையும் ஊழல் பணத்தையும் வெளியே எடுத்துருவதற்காகத்தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கு காரணம் அது கிடையாது. இன்னைக்கு மக்களுடைய ஆசை, ஒரு காலத்தில் ஆசையாக இருந்த ஒரு ஆசை இன்னைக்கு பேராசையாக நின்றுடுச்சு. அந்த பேராசை தான் இனி மக்களை திசை திருப்பி அந்த பேராசையை தான் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறான். ஒரு படத்தில் கூட அவனை ஆசையை நீங்கள் தூண்டி விட்டீங்கன்னா போதும். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனை ஆசையை தூண்டி விடணும். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்துல ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும், நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே சரி, ஒவ்வொரு இடத்துலையுமே சரி, இது நடந்துகிட்டே தான் இருக்கு. மனிதனுடைய ஆசையை தூண்டிவிட்டால் அங்கே என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பணம் செலவழிக்கணும், கோடி கோடியாக பண்ணணும் கிடையாது. அவனுடைய ஆசையை நீங்கள் தூண்டிவிட்டாலே போதும், அவனுடைய சிந்தனை சிதறிடும். அந்த ஆசை தான் இன்னைக்கு பேராசையாகி இன்னைக்கு இவ்வளோ காலம் மக்களை இன்னைக்கு இவ்வளோ பேசுவோம், இவ்வளோ பண்ணும். அடுத்த அவனுடைய காலகட்டம் வரப்போது மக்கள் வேற நிலைமையில இருப்பாங்க. அதையும் நம்ம கண்குளோராக இத்தனை வருஷம் இத்தனை வருடங்களாக நம்ம பார்த்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரே காரணம், அன்னைக்கு 1450 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொன்ன மாதிரி தான் வட்டி ஒழிஞ்சது சொன்னாங்க. அன்னைக்கு வட்டி ஒழிஞ்சுது. அபராதமாக யாரையும் நீங்கள் கொல்லக்கூடாது சொன்னாங்க, யாரையும் கொலை பண்ணல. திருமணம் நீங்கள் இப்படி தான் பண்ணணும்னு செஞ்சாங்க, திருமணம் அப்படி தான் நடந்தது. நீங்கள் இப்படி தான் ஜகாத் கொடுக்கணும்னு இருந்தது, அப்படி தான் ஜகாத்தும் கொடுக்க ஆரம்பிச்சு. இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன? இது உலகம் ஃபுல்லாகவும் பரப்புனா, அவங்களுடைய நாட்டில் மட்டும் இதை பரப்பல, உலகத்தில் இருக்கிற எல்லா காலத்திலையும் இது நடந்தது. எப்படி நடந்தது காரணம்னா, அன்னைக்கு காலகட்டத்தில் மக்கள் சிந்திச்சாங்க. அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு ஆசைகள் கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆர்டிகிளை படித்தேன், ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி கோடி என்ற ஒரு வார்த்தை புழக்கத்திலே கிடையாது. ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி கோடி என்ற ஒரு வார்த்தை புழக்கத்திலே கிடையாது.
இன்னைக்கு பேசுகிறோம் சர்வசாதாரணமாக, எவ்வளோ சீனி வச்சுருக்க, ஒரு சாதாரண மக்களிடத்துலேயே நீ எவ்வளோ சிசி வச்சுருக்க, எவ்வளோ வச்சுருக்கன்ற சர்வசாதாரணமாக பேசிடுறோம். ஆனால் 80 வருஷத்துக்கு முன்னாடி கோடின்ற ஒரு வார்த்தை புழக்கத்திலேயே கிடையாது. அப்போ மனிதனுடைய ஆசைகளை பார்த்து எந்த அளவுக்கு கடந்து வந்திருக்குன்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா போதும். இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வரணும். இந்த சிந்தனை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயே வந்துச்சுன்னா நம் நாட்டோட நிலைமையை யாராலுமே மாற்றணும், நம்மளே நாமளே மாற்றலாம். இது என்னுடைய சுய சிந்த கருத்து தான். ஒவ்வொரு மனிதனும் அதை சிந்திச்சு, ஒவ்வொரு மனிதன் தனிப்பட்ட முறையில் சிந்திச்சு உணர்ந்தால் அவனால் அதை மாற்ற முடியும். இன்றைக்கி மக்கள் இன்றைக்கி க்யூவில் நிற்கிறாங்க. அதை நினச்சிருந்தா எவ்வளோ ஈஸியாக வேணாலும் என்னால் இப்போ என்ன இன்னைக்கு என்ன என்கிட்ட விட்டு இருந்தாங்கன்னா அது எவ்வளோ வேணாலும் என்னால் ஈஸியாக மாற்ற முடியும். இது எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். ஒவ்வொரு லைன் நிற்கிறோம், எவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்கலாம், எவ்வளோ பண்ணியிருக்கலான்றது எல்லாருக்குமே தெரியும். இது நீங்கள் செஞ்ச உங்களுடைய தவறுகள் தான் இன்றைக்கி உங்கள் மேலேயே வந்து விழுது. அதனால் உங்கள் மனசையும் சரி, உங்களுடைய சிந்தனையும் சரி, அதை ஒருநிலைப்படுத்துங்க. அதில் வச்சு சிந்திச்சு பாருங்கள், எது கரெக்டு எது தப்புன்னு உங்கள் மூளை உங்களுக்கே சொல்லும். உங்களோட வாழ்க்கையும் அது மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறுவானாக. வாக்கர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.